போதைப்பொருள் பாவனையால் எம் தேசம் இன்று அழிக்கப்படுகிறது. இது திட்டமிட்டே இங்கு விதைக்கப்படுகிறது. இதற்கு எண்ணெய் ஊற்றி எரியவிட்டு ஆதாயம் தேட பலர் இன்னமும் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எமது இளைஞர்கள், எமது உடன்பிறவா சகோதரர்கள் இன்று இந்த நோய்க்கு அடிமையாகி அல்லலுற்று நடுவீதியில் நிற்கதியாகி கிடக்கின்றார்கள். நமது தேசத்தின் பெண்களையும் சிறுவர்களையும் பாலியல் கொடுமைகளுக்கு உள்ளாக்குவதற்கு இந்த போதைப் பொருளும் மதுபாவனையும் பெரிதும் காரணங்களாக அமைகின்றன. இக்குற்றங்களை புரிந்து சிறைகளில் அடைபட்டு தம் வாழ்வை சின்னாபின்னமாக்கி தொலைத்து விடுகிறார்கள். இந்த போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாக சிக்கி தவிக்கும் ஒவ்வொரு இளைஞர்களையும் எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டுமென இங்கு ஒரு கூட்டம் துடியாய் துடிக்கிறது.
இப்போ இருக்கிற பொடியங்கள்லாம் தம் அடித்து தண்ணி அடித்து அநியாயமாக கெட்டு போகிறாங்க. அவங்கள திருத்துற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணும். எடுத்தா சமூகத்துக்கு பிரயோசனமாக இருக்கும். தம் அடிக்கிறதால உள்ள வாரது, உள்ள வந்து நுரையீரலை பாதிக்க செய்கிறது, அதோட நுரையீரல் கருகி கேன்சர் வந்து அநியாயமாக செத்து போயிடுவாங்க. எப்படியாவது இந்த தம் அடிக்கிற பொடியங்களை காப்பாற்றணும் என்ற கனவு, லட்சியம் எல்லாமே இதுதான். அநியாயமாக எரிஞ்சு சாம்பலாகி போயிருக்கிற இந்த பொடியங்கன்ற வாழ்க்கையில ஒரு ஒளி ஏற்றணும். இதை பார்த்தாவது அவங்க தம் அடிக்கிறத நிப்பாட்டணும். மற்ற தண்ணி அடிக்கிறதால அந்த ஈரலெல்லாம் பாதிச்சு அது கருப்பாயி அது கருகி எரிஞ்சு கடைசியில மரணத்துல கொண்டு போய் விடுது. சாராயம் குடிக்கிற ஒவ்வொருத்தருட ஈரலும் எரிஞ்சு ஒன்றுமில்லாம போய் கடைசியில ரத்தம் கக்கி செத்து போயிடுறாங்க. முக்கியமா சார், இந்த படத்தை பார்த்த பிறகு எவனும் தண்ணி அடிக்கக்கூடாது, தம்மும் அடிக்கக்கூடாது. இந்த படத்தின் அவுட்புட் அந்த அளவுக்கு இருக்கணும். எடுத்தா சமூகத்தை திருத்துற மாதிரி எடுக்கணும். இந்த கண்ட வண்ட எடுக்கிற மாதிரி எல்லாம் குப்பையா எடுக்கக்கூடாது. இந்த இளம் சமூகத்துக்கு ஒரு நல்ல மெசேஜை சொல்லணும். அதாவது இலங்கையில எந்த ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் நடந்தாலும் நாலஞ்சு அவார்டாவது எடுக்கணும். அந்த அளவுக்கு எங்களோட ஷார்ட் ஃபிலிம் வந்து இருக்கும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்களோட ஒத்துழைப்பு தான் எனக்கு முற்று முழுதாக தேவை. Cheers.
அட கடவுளே.